ஆதி பர்வம். நெருப்பிலிருந்து தப்பிய பாண்டவ சகோதரர்கள் கங்கையின் தெற்கு கரையில் உள்ள காட்டை அடைந்தனர். இருண்ட இரவு இன்னும் ஆதிக்கம் செலுத்தி வந்தது. அவர்கள் நீண்ட தூரம் உட்புறத்தில் பயணித்தனர். பீமன் அவர்களுக்கு பாதையை தெளிவுபடுத்தினான். விடியற்காலையில் அவர்கள் உண்மையில் தெரியாத காட்டில் மிகவும் தொலைவில் இருந்தனர். குந்தி சோர்வடைந்தாள். அவள் கூச்சலிட்டாள், கௌரவர்கள் தங்கள் மரணப்பொறியிலிருந்து நாம் தப்பிப்பதை கண்டுபிடித்தாலும் பரவாயில்லை. என்னால் ஒரு படி மேலே செல்ல முடியவில்லை. என் நாக்கு தாகத்தால் வறண்டு போகிறது. பீமன் தாயையும் மற்ற சகோதரர்களையும் ஒரு பரந்த ஆலமரத்தின் கீழ் விட்டுவிட்டு தண்ணீரை தேடிச் சென்றான். சிறிது தூரத்தில் குளிர்ந்த மற்றும் படிக தூய நீர் கொண்ட ஒரு தாமரை ஏரியைக் கண்டான். அதில் புத்துணர்ச்சியூட்டும் குளித்த பிறகு தாமரை இலைகள் மற்றும் துணிகளால் ஆன ஒரு பாத்திரத்தில் தண்ணீரை எடுத்துக் கொண்டான். தங்குமிடத்தை அடைந்ததும் உறவினர்கள் அயர்ந்து தூங்கிக் கொண்டிருப்பதைக் கண்டான். அதனால் அவன் அவர்களை கண்காணித்தான். அதை போக்கில் அவன் நினைத்தான், நம்முடைய கொலைகார உறவினர்களுடன் நாம் ஒளிந்து விளையாடுவது சரிதான், ஆனால் இந்த ஆபத்தான மற்றும் வேதனையான சாகசத்தில் நம் தாயை ஈடுபடுத்துவது மதிப்புக்குரியதா? பீமன் இப்படி யோசித்துக் கொண்டிருக்கும்போது ஒரு அழகான இளம் பெண் வசீகரமான ஒரு பக்கவாட்டு பார்வையுடன் அவனை அணுகினாள். அவள் யார் என்று பணிவுடன் கேட்டார். அந்த பெண் சொன்னாள், நான் ஹிடிம்பி, என் சகோதரனின் பெயரால் ஹிடிம்பவனன் என்று அழைக்கப்படும் இந்த காட்டின் ஆட்சியாளர். நாங்கள் இராட்சச இனத்தைச் சேர்ந்தவர்கள், மனித சதையை விரும்புபவர்கள். என் சகோதரன் உங்கள் அனைவரையும் கொன்று சதையை அவரிடம் எடுத்துச் செல்லும்படி கட்டளையிட்டான். ஆனால் உங்கள் அழகான வடிவத்தைக் கண்டு நான் உங்கள் மீது காதல் கொண்டேன். என் வடிவத்தை மாற்றும் சக்தி எனக்கு இருக்கிறது. நான் உங்களுக்கு அழகாக மாறிவிட்டேன். தயவு செய்து என்னை ஏற்றுக்கொள்ளுங்கள். நாம் இங்கிருந்து சென்று வாழ்க்கையின் இன்பங்களை அனுபவிப்போம். Bhima, என் அம்மாவும் தம்பிகளும் இங்கே தூங்கி ஓய்வெடுக்கிறார்கள். நான் அவர்களை பார்த்து கொண்டிருக்கிறேன். என் அம்மாவும் தம்பியும் அனுமதி இல்லாமல் நான் உன்னுடன் எந்த தொடர்பும் வைத்துக் கொள்ளக் கூடாது. தயவு செய்து இங்கிருந்து போய்விடு என்றான். தனது சகோதரியின் தாமதத்தால் ஹிடிம்பன் எரிச்சலடைந்தான். அவன் கோபத்துடனும் பசியுடனும் கர்ஜித்துக் கொண்டு சம்பவ இடத்திற்கு விரைந்தான். ஆனால் பீமன் பாதி வழியில் அவனைச் சந்தித்து அவன் தன் மக்களின் தூக்கத்தை கெடுக்காமல் இருக்க அவனை இழுத்துச் சென்றான். வெகு தொலைவில் அந்த மனிதனுக்கும் இராட்சசனுக்கும் இடையே ஒரு சண்டை நடந்தது. பார்ப்பதற்கு மிகவும் மோசமாக இருந்தது. இரண்டு யானைகள் ஒன்றையொன்று சந்திப்பது போல் இருந்தது. தூரத்தில் இருந்த சத்தம் தூங்கிக் கொண்டிருந்தவர்களை தொந்தரவு செய்தது. அவர்கள் விழித்தெழுந்தபோது ஒரு தெய்வீக பெண் அவர்கள் மீது காத்திருப்பதைக் கண்டார்கள். பீமன் அங்கே ஒரு அரக்கனுடன் சண்டையிடுவதைக் கண்டார்கள்.
குந்தி விசாரித்தபோது காத்திருந்த பெண் வளர்ச்சியை துல்லியமாக விவரித்தாள். புத்துணர்ச்சியடைந்த அர்ஜுனன் அரக்கனுடன் சண்டையிட்டு பீமனை விடுவிக்க விரைந்தான். கடந்த 2 பகல் மற்றும் இரவுகளில் ஓய்வெடுக்கவில்லை. ஆனால் பீமன் அந்த அரக்கனை உடனடியாக வேறொரு உலகத்திற்கு அனுப்பி போரை நிறுத்தினான். அவன் அந்த பெரிய உயிரினத்தை காற்றில் உயரமாக தூக்கி எறிந்து, அது கீழே வரும்போது அதை பிடித்து பின்னோக்கி இரண்டாக வளைத்து, தலையை உடற்பகுதியிலிருந்து திருப்பி இரத்தத்தில் நனைந்த சதை மற்றும் எலும்புகளின் குவியலாக பூமியில் மோதினான். விரைவில் தெரியாத ஒரு நகரத்தை அடையும் நம்பிக்கையில் அவர்கள் பயணத்தை தொடர்ந்தனர். ஹிடிம்பி மரியாதையுடன் அவர்களை பின்தொடர்ந்தாள். அவள் கெஞ்சினாள், நான் இந்த இளைஞனை காதலித்துவிட்டேன். அவன் தன் தாய் மற்றும் மூத்த சகோதரனின் அனுமதியின்றி பதிலளிக்க மாட்டான். ஓ அம்மா, என் மீது கருணை காட்டுங்கள். என் வேண்டுகோள் தர்மத்திற்கு எதிரானது அல்ல. நீங்கள் என்னை புறக்கணித்தால் நான் இறந்து விடுவேன். நீங்கள் ஒப்புக்கொண்டால் நான் உங்கள் உண்மையுள்ள ஊழியனாக இருப்பேன். உங்கள் அனைவரையும் நீங்கள் விரும்பும் எந்த இடத்திற்கும் அழைத்துச் செல்ல முடியும். நான் உங்களிடம் பிரார்த்தனை செய்கிறேன். என் உயிரை காப்பாற்றுங்கள். குந்தி அவள் மீது இரக்கம் கொண்டாள். யுதிஷ்டிரனுடன் கலந்தாலோசித்த பிறகு பீமனை சிறிது காலம் தன்னுடன் இருக்க அனுமதித்தாள். மகிழ்ச்சியடைந்த ஹிடிம்பி அவர்களை சாலிஹோத்ரா ஏரிக்கு அழைத்துச் சென்று அவர்களுக்காக ஒரு குடிசை கட்டி அவர்களின் ஆன்மீக வாழ்க்கைக்கு வசதிகளை வழங்கினார். காலை முதல் மாலை வரை ஹிடிம்பி பீமனை தன்னுடன் சுவாரஸ்யமான இடங்களுக்கும் விளையாட்டுகளுக்கும் அழைத்துச் செல்வார். அந்தி சாயும் முன் அவள் அவனை மீண்டும் அழைத்து வருவாள். ஹிடிம்பிக்கு பீமனின் மகன் பிறக்கும் வரை அவர்கள் இவ்வாறு வாழ்ந்தனர். அந்த சிறுவனுக்கு கடோத்கச்சா என்று பெயரிடப்பட்டது, அதாவது பானை தலை என்று அர்த்தம். தப்பியோடிய பாண்டவர்கள் முன் வியாச முனிவர் தோன்றி அவர்களின் நலம் விசாரித்தார். கௌரவர்களால் தங்களுக்கு ஏற்பட்ட கஷ்டங்களைப் பற்றி அவர்கள் புகார் செய்தனர். வாழ்க்கை எப்போதும் நன்மை தீமைகளின் கலவையாகும் என்று வியாசர் அவர்களை சமாதானப்படுத்தினார். அவர்கள் கெட்ட நாட்களை பொறுமையாகத் தாங்கி தர்மத்தை பற்றிக் கொள்ள வேண்டும். பிரகாசமான நாட்கள் வரவிருந்தன. அவர்கள் துறவி உடையில் பிராமணர்களாக மாறுவேடமிட்டு ஏகாசக்கர நகரத்திற்குச் சென்று அங்கு வசிக்க வேண்டும் என்று கட்டளையிடப்பட்டனர். Bhima தனது மனைவி ஹிடிம்பி மற்றும் மகன் கடோத்கச்சனிடம் பெரிய காரணங்களுக்காக பிரிந்து செல்ல வேண்டியிருப்பதை விளக்கினார். அந்த பெண் இதுவரை அனுபவித்த தாம்பத்திய வாழ்க்கையில் திருப்தி அடைய வேண்டும். பாண்டவர்கள் அழைக்கப்படும் போதெல்லாம் தங்கள் சேவைகள் அவர்களுக்கு கிடைக்கும் என்று தாயும் மகனும் உறுதியளித்தனர். பின்னர் அவர்கள் தயக்கத்துடன் பிரிந்து சென்றனர்.
குந்தியும் அவளுடைய மகன்களும் அழகான காட்சிகளைக் கொண்ட பல பாதைகள் வழியாக நடந்து சென்றனர். அவர்கள் ஏகாசக்க நகரத்தை அடைந்து ஒரு பிராமணரின் வீட்டில் தங்குமிடம் பெற்றனர். பிச்சைக்காரர்களின் வழிக்கு பிறகு வீடு வீடாக சேகரிக்கப்பட்ட பிச்சைகளில் வாழத் தேர்ந்தெடுத்தனர். ஆனால் அவர்களின் பிச்சைக்காரத்தனத்தை மறைக்க முடியவில்லை. நகரத்தில் உள்ள அறிவுஜீவிகள் அவர்கள் ஏதோ ஒரு குறிப்பிட்ட நோக்கத்திற்காக துறவிகள் என்ற போர்வையில் உயர்ந்த மனிதர்கள் என்பதை உணர்ந்தனர். ஏராளமான உணவு வரவிருந்தது. குந்தி அதில் பாதியை பீமனுக்கும் மற்ற பாதியை மற்றவர்களுக்கும் விநியோகித்தாள். இன்னும் பேராசை கொண்ட இரண்டாவது மகன் பசியால் வாடினான். அவனது நுகர்வு பழக்கம் அந்த பகுதியில் தெரியவில்லை. ஒரு நாள் குந்தி தன் விருந்தினரின் உள் அறையில் அழுகையையும் புலம்பலையும் கேட்டாள். அவள் உள்ளே சென்று கேட்டாள். அதற்கான காரணம் என்ன என்பது விளக்கப்பட்டது. இந்த இக்கட்டான சூழ்நிலைக்கு பகா என்று அழைக்கப்படும் ஒரு அசுரன் தொடர்ந்து மனித உயிர்களுக்கு பெரும் இழப்பை ஏற்படுத்தி கொண்டிருந்தான். அதை குறைப்பதற்காக குடிமக்கள் அரக்கனுடன் ஒரு நிபந்தனையை ஏற்படுத்தி கொண்டனர். அவர் நகரத்தை அனைத்து சாத்தியமான ஆபத்துகளிலிருந்தும் பாதுகாக்க வேண்டும். மேலும் இந்த நல்ல திருப்பத்திற்கு ஈடாக நகரம் வாரந்தோறும் ஒரு வண்டியில் உணவு, 2 காளைகள் மற்றும் ஒரு மனிதனை வழங்க வேண்டும். ஒவ்வொரு குடும்பத்திற்கும் மனிதனை வழங்குவதற்கான முறை இருந்தது. மறுநாள் இந்த குடும்பத்தின் முறை வந்தது. தந்தை, தாய் மற்றும் மகள் ஒருவருக்கொருவர் தங்களை அர்ப்பணிக்கவும் மற்ற இருவரையும் காப்பாற்றவும் போட்டியிட்டனர். குடும்பத்திற்கு ஏற்படவிருந்த இழப்பு தொடர்பாகவே அந்த அழுகை ஒலித்தது. குந்தி தேவி தனது 5 மகன்களில் ஒருவனை அனுப்பி பிரச்சினையை தீர்க்க முன்வந்தார். விருந்தினரின் உயிரை பாதுகாப்பதற்கு பதிலாக பலி கொடுக்கும் பாவத்திற்கு எதிராக விருந்தினரின் குடும்பத்தினர் கடுமையாக எதிர்ப்பு தெரிவித்தனர். தெய்வங்கள் வந்து தனது மகனை பாதுகாப்பார்கள் என்றும் அவர் மூலம் நகரத்தை காப்பாற்றுவார்கள் என்றும் கூறி குந்தி விருந்தினரை சமாதானப்படுத்தினார். இந்த சலுகை தயக்கத்துடன் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. மறுநாள் ஒரு வண்டியில் உணவு சேகரிக்கப்பட்டு இந்த வீட்டிற்கு கொண்டு வரப்பட்டது. Bhima அதை பக்காவுக்கு ஓட்டிச் சென்றார். ஆனால் அவர் ராட்சசனுக்கு எடுத்துச் சென்ற உணவை ஒரு மனமார்ந்த விருந்து வைக்க முடிவு செய்தார். வேண்டுமென்றே அவர் நகர்வை தாமதப்படுத்தினார். பக்காவின் குகையை நெருங்கி பலவிதமான உணவுப் பொருட்களை தனக்குத்தானே உண்ணத் தொடங்கினார். கோபமடைந்த ராட்சசன் அந்த துடுக்குத்தனமான மனிதனை நசுக்கிக் கொல்ல விரைந்தார். ஆனால் பசியுள்ள Bhima அவர் தனது மகனுக்கு நீதி செய்யும் வரை அவரை தடுத்து நிறுத்தினார். உணவு. பின்னர் ஒரு சண்டை நடந்தது. Bhima தனது காட்டுமிராண்டித்தனமான வலிமையை காட்ட பக்காவுக்கு நேரம் கொடுத்தார். பின்னர் யானை கரும்பை உடைப்பது போல பக்காவை இரண்டாக கிழித்தார். சடலம் வண்டியில் கொண்டு செல்லப்பட்டு நகரத்தின் வாசலில் காட்சிக்காக வைக்கப்பட்டது. சம்பந்தப்பட்ட பிராமண விருந்தினருக்கு ஏதோ ஒரு தெய்வீக சக்தி இதைச் செய்து தனது உயிரை காப்பாற்றியது என்று கூற பயிற்சி அளிக்கப்பட்டது.
பீமாவின் வீரத்தை இன்னும் சிறிது காலம் மறைத்து வைப்பதே இந்த கற்பனையின் பின்னணியில் உள்ள நோக்கமாகும். அதன் பிறகு ஏகாசக்ரா நகரம் மனித படுகொலையிலிருந்து காப்பாற்றப்பட்டது. மாறுவேடமிட்ட பாண்டவர்கள் பிராமணரின் மரியாதைக்குரிய விருந்தினர்களாக நீண்ட காலம் மகிழ்ச்சியாக வாழ்ந்து வந்தனர். அவர்கள் வேதங்கள் மற்றும் பிற புனித நூல்களை படிப்பதில் தங்கள் நேரத்தைச் செலவிட்டனர். அவர்களின் அறிவுசார் உள்வாங்கல் காரணமாக காலம் கடந்து செல்வது கவனிக்கப்படவில்லை. புனித கதைகளில் ஆழமாக கற்ற ஒரு பிராமணர் அந்த வீட்டிற்கு விருந்தினராகச் சென்றார். அங்கு அவர் தங்கியிருந்த குறுகிய காலத்தில் அவர் உயர்ந்த விஷயங்களைப் பற்றி அற்புதமான சொற்பொழிவுகளை நிகழ்த்தினார். அவரது பேச்சுகளில் ஒரு தற்போதைய தலைப்பும் இடம்பெற்றது. அது பாஞ்சால மன்னன் துருபதன் மற்றும் அவரது தெய்வீக பிறந்த மகள் திரௌபதி பற்றியது. இந்த அழகான பணிப்பெண்ணின் சுயம்வரத்திற்கான விரிவான ஏற்பாடுகள் செய்யப்பட்டுக் கொண்டிருந்தன. ராஜாவின் அசல் நோக்கம் இந்த பெண்ணை மிகச்சிறந்த வில்லாளனான அர்ஜுனனுக்கு மணமுடித்து வைப்பதாகும். ஆனால் வாரணாவதத்தின் மெழுகு வீட்டில் அந்த இளவரசனின் துயர முடிவை கேள்விப்பட்டு அவரது இதயம் உடைந்தது. அர்ஜுனன் இறக்கவில்லை என்றும் அவர் சுயம்வரத்தில் தோன்ற வாய்ப்புள்ளது என்றும் துருபதன் முன்னறிவித்தார். மாறுவேடத்தில் இருந்த பாண்டவர்கள் இந்த உரையை மிகுந்த ஆர்வத்துடன் கேட்டார்கள். திரௌபதி அர்ஜுனனுக்கானவள் என்று அவர்கள் உணர்ந்தார்கள். பின்னர் அங்கேயே பாஞ்சாலத்தின் தலைநகரான காம்பில்யத்திற்குச் செல்ல முடிவு செய்தனர். ஏக சக்ர நகரத்திலிருந்து அவர்கள் புறப்படுவதற்கு முந்தைய நாள் வியாச முனிவர் மீண்டும் அஞ்ஞான இளவரசர்கள் முன் தோன்றி அவர்களை ஆசீர்வதித்தார். அவர்களுக்கு பிரகாசமான நாட்கள் விடியவிருந்தன. முனிவர் அவர்களை காம்பில்யத்திற்குச் செல்லும்படி அறிவுறுத்தினார்.